Ulundurpettai அருகே தனியார் பாலிடெக்னிக் கல்லூரி பேருந்து மோதி தந்தையுடன் இருசக்கர வாகனத்தில் சென்ற இரண்டரை வயது குழந்தை பரிதாபமாக உயிரிழந்தது. விவரங்களுடன் செய்தியாளர் செந்தில் இணைந்திருக்கிறார். செந்தில், இந்த விபத்து எப்படி நிகழ்ந்தது?
லாவண்யா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள மாரனோடை கிராமத்தைச் சேர்ந்தவர் உதயகுமார் என்பவர். இவர் காலையில் தனது இரண்டரை வயது குழந்தை தன்முதுடன் இருசக்கர வாகனத்தில் தனது கிராமத்திற்கு அருகில் உள்ள களமருதூருக்கு சென்று வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் வாங்குவதற்காக சென்றுவிட்டு மீண்டும் தனது சொந்த ஊருக்கு திரும்பிக் கொண்டிருக்கையில் மாரனோடை அருகே உள்ள மாரனூர் மற்றும் களம ஒரத்தூர் அருகே உள்ள குறுகிய சாலையில் வந்து கொண்டிருந்த சென்று கொண்டிருந்த தனியார் கல்லூரி பாலிடெக்னிக் கல்லூரி பேருந்தை முந்தி கொண்டு சென்ற பொழுது குழந்தை தன்வந்த் இடறி கீழே விழுந்தான். அப்பொழுது எதிர்பாராத விதமாக பின்னால் வந்த தனியார் பாலிடெக்னிக் கல்லூரி வாகனம் வாகனத்தின் இரு வாகனத்தின் சக்கரம் மேலே ஏறி அந்த குழந்தை தன்வந்தின் மேலே ஏறி குழந்தை சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தது. லாவண்யா, சம்பவம் குறித்து உளுந்தூர்பேட்டை போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து குழந்தையின் சடலத்தை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு அனுப்பி வைத்தனர். மேலும் தனியார் பாலிடெக்னிக் கல்லூரி பேருந்து மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி.